Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரேமா வேர்ட் மினிஸ்ட்ரியின் சார்பாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 78 79வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும், அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். ஆமென். Praise God. இந்த நல்ல கிறிஸ்துமஸ் நாளில் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற நற்செய்தி, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அருணோதயம் உங்களை சந்தித்திருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அருணோதயம் சந்திக்க போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அருணோதயம் அப்படின்னா என்ன? இது சோத்திரம், அதிகாலையில் வெளிச்சம் தருகிற சூரிய வெளிச்சத்திற்கு ஒப்பான ஒரு வெளிச்சம் தான் அருணோதயம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சோத்திரம், காலை நேரத்தில் அந்த சூரிய நேரத்திலிருந்து வருகிற வெளிச்சம் உங்க மேல, உங்க வீட்டின் மேல அருணோதயத்தை போல் உதிக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? எங்கெல்லாம் இருள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் அந்தகாரம் இருக்கிறதோ, அங்கே எல்லாம் இந்த அருணோதயம் உதிக்க போகிறது. இந்த வெளிச்சத்தினால் எல்லா இருளின் வல்லமைகளை நான் மாற்றி போட்டு விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அருணோதயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்திக்க போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்க குடும்பத்தை சந்திக்க போகிறது. உங்க பிள்ளைங்களின் வாழ்க்கையை இந்த அதிகாலையின் சூரியன் வெளிச்சம், இந்த அருணோதயம் சந்திக்க போகிறது. உங்கள் கையின் பிரயாசத்தை, உங்க வியாதிப்பட்ட சரீரத்தை, சமாதானம் இல்லாத உங்கள் வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை இந்த அருணோதயம் சந்திக்கும்படியாய் இன்றைக்கு புறப்பட்டு வரப்போகிறது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அதற்கு மேலே உள்ள வார்த்தை, மரண இருளில் இருக்கிறவர்களின் மேல், அந்தகாரத்தில் இருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் தரவும், சமாதானம் இல்லாதவருடைய வழிகளை சமாதானத்திற்கு நேரே நடத்தவும் அருணோதயம் உங்களை சந்திக்கிறது. இருளின் ஆதிக்கத்தில் சிக்கி இருக்கிறீர்களா? அந்தகார இருளில் இருக்கிறீர்களா? தாவீது சொன்னது போல மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அருணோதயத்தை போல கர்த்தர் உங்களை சந்திக்க போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்க குடும்பத்தின் மேல அவன் மூலமாய், மந்திரவாதத்தின் மூலமாய், உலகத்தின் மூலமாய் வந்த சகல அந்தகாரத்தை, சகல இருளின் வல்லமைகளை, மரண இருளை, ஸ்தோத்திரம், அதிகாலையின் சூரிய வெளிச்சமாய் இருக்கிற அருணோதயம் சந்திக்க போகிறது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். இது சகரியா தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தை. ஸ்தோத்திரம். அவனுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சகரியாவால நம்ப முடியல. அது எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சந்தேகப்பட்ட உடனே, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ ஊமையாவே இருப்ப அப்படின்னு தேவதூதன் சொல்லிட்டு போயிட்டான். அதே போல சகரியா ஊமையாய் மாறிவிட்டா. இப்ப குழந்தையெல்லாம் பிறந்து 8 நாளைக்கு மேல ஆயிருச்சு. திடீர்னு அந்த குழந்தைக்கு பேர் வைப்பதற்கு வரும் பொழுது தேவ ஆவியினால் சகரியாவை கர்த்தர் நிரப்புகிறார். அப்பொழுது சகரியா தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். இந்த தீர்க்க தரிசனமாய் பேசும் பொழுது 2 குழந்தையை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒன்று, அவனுடைய குழந்தையாய் இருக்கிற யோவான் ஸ்நானகனை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். 2, ஆண்டவராய் இருக்கிற இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஸ்தோத்திரம், வெளிச்சம் தரக்கூடிய அருணோதயம் எங்களை சந்தித்தது. ஓ, எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். அவரே சொல்லுகிறார், நாங்க எங்க குடும்பத்துல கட்டப்பட்ட நிலைமையில் இருந்தோம், அந்தகாரத்தில் இருந்தோம், பல ஆண்டு காலங்களாய் குழந்தை இல்லாமல் இருந்தோம். ஆனால் அந்த அருணோதயம், ஆனால் அந்த ஸ்தோத்திரம் அதிகாலையின் சூரியனின் வெளிச்சம் எங்களை சந்தித்த மாத்திரத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல யோவான் ஸ்நானகனை கர்த்தர் கொடுத்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த அருணோதயம் சந்திக்கும் பொழுது அந்தகாரம் விலகும், மரண இருள் வெளியேறும், சமாதானம் இல்லாத இடத்தில் சமாதானம் வரும். உங்க வாழ்க்கையில புதிய வெளிச்சம் வரப்போகிறது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? உங்க குடும்பத்தின் மேல, உங்க கையின் பிரயாசத்தின் மேல இந்த அருணோதயம் உதிக்க போகிறது, இந்த வெளிச்சம் உதிக்க போகிறது. இந்த அருணோதயம் யாரை சந்திக்கிறதோ அவங்க லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆண்டவர் தருவார். 40 வருஷம் கழிச்சு சோத்திரம் வனாந்தரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அது ஒரு 40 80 வருஷம் கழிச்சு முச்செடியில இந்த வெளிச்சம், இந்த அருணோதயம் மோசேயை சந்தித்தது. அது வரைக்கும் 80 வருஷம் உலக பிரகாரமாய் சகல காரியத்தை பட்டாலும் ஒரு மேன்மையை பார்க்க முடியல. எப்பொழுது 80 வருஷம் கழிச்சு முச்செடியில இந்த வெளிச்சம், இந்த அருணோதயம் மோசேயை சந்தித்ததோ அப்பொழுதே அவனுடைய டைமென்ஷன் வேறொரு எல்லைக்கு நேரே, அவனுடைய பரிமாணத்தை இன்னொரு எல்லைக்கு நேரே கர்த்தர் மாற்றினார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் தரிசனத்தை இழந்து, சோத்திரம் தேவ திட்டத்தை இழந்து அநேக பாடுகளையும் ஏமாற்றங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா?
அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. ஹல்லேலூயா. அருணோதயின் வெளிச்சம் பட்ட மாத்திரத்துல இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் வேறொரு எல்லைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். சவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் எனப்பட்ட சவுல் ஆரம்ப நாட்களில் கிறிஸ்தவர்களை அழிக்கும்படியாய் உத்தரவு வாங்கி கொண்டு போகிறான். ஒரே ஒரு வெளிச்சம் பட்டது. இந்த அருணோதயம் ஒரே ஒரு வெளிச்சம் அவன் கண்களில் பட்ட மாத்திரத்துல, அது வரைக்கும் வேற ஒரு பரிமாணத்துல இருந்தா, அந்த ஒளி பட்ட மாத்திரத்துல அந்த அந்தகாரத்தின் மேல, அந்த மரண இருளின் மேல அருணோதயத்தை போல சூரிய வெளிச்சம் பட்ட மாத்திரத்துல இயேசுவே ஆண்டவர் என்று சபைகளை ஸ்தாபித்தான். 13 முத்தான நிருபங்களை சபைக்காய் வெளிப்பாடோடு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இந்த அருணோதயம் உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். அருணோதயம் எங்களை சந்திப்பதாக. ஓ பிரைஸ் காட். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அருணோதயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்திக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவல்ல இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவல்ல இரைச்சல் போல. பாரீர் அருணோதயம் போல அந்த சூரிய முகத்தின் வெளிச்சம் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேல் இப்பொழுது வெளிச்சத்தை கொடுப்பதாக. மரண இருளும் அந்தகார இருளும் அவர்களை விட்டு வெளியேறுவதாக. வேறொரு பரிமாணத்திற்கு நேரே கர்த்தர் அவர்களை நடத்தும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை கொண்டாடுங்கள். அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்கள் வீட்டிலையும் அவர்கள் குடும்பத்தையும் அந்த சூரிய வெளிச்சம் அருணோதயம் சந்திப்பதாக. ஸ்தோத்திரம். ரேமா வேர்ட் மினிஸ்ட்ரியின் சார்பாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். Merry Christmas. Praise God.